சென்னை மாத்தூரை சேர்ந்த ஓம் பிரகாஷ் ஸ்கேட்டிங்கில் மூன்றுக்கு மூன்று கன சதுரங்கத்தில் இந்திய தேசிய கொடியை செய்து காட்டி உலக சாதனை. சென்னையில் தனியார் மண்டபத்தில் ரதி கிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாத்தூரை சேர்ந்த ஓம் பிரகாஷ் ஸ்கேட்டிங்கில் மூன்றுக்கு மூன்று கன சதுரங்கத்தில் எழுபத்தி ஏழு இந்திய தேசிய கொடியை ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு நிமிடங்களில் செய்து காட்டி உலக சாதனை படைத்தார். இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா வெங்கடேசன் மற்றும் ஜீனியஸ் அகாடமி ரமணி சந்தர் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நூற்றி நாற்பத்தி எட்டாவது ward councillor V V Giridharan மற்றும் தொண்ணூத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் காசிநாதன், ரதி கிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெய்கிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ஓ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். எஸ் ஆடியன்ஸ் கை தட்டலாமே, ஏன் அமைதியா பாக்குறீங்க? கை தட்டல் மட்டும் கொடுங்க, அவனை கூப்பிட வேணாம்னு சொல்லுங்க.
Super, super, super. Yes, yes. Good, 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 good. Yeah. Good, good, good. Nice, nice. Come on, come on, come on.
Question தெரியுமாங்க? ஹேண்ட்ஸ் ஆஃப் இந்தியன் அப்படின்ற ப்ரமோஷன். நம்ம இந்தியன் ஃபிளாகை சால்வ் பண்ணி இந்தியன் ஃபிளாக் ஸ்டாச்சுவே பாருங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்ததுனால அந்த இவர் அவருக்கு அவர் மட்டும் தான் கிளாப் பண்றாரு, மற்றவங்க யாருமே கிளாப் பண்ணல. அப்ப அந்த இந்தியன் ஃபிளாகை அந்த ஓம் பிரகாஷ்க்கு ஒரே என்ன சொல்லுவாங்க, பாராட்டு மழை நனைந்து கொண்டிருக்கிறார். ஓம் பிரகாஷ்க்கு ஸ்கேட்டிங்ல ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டது ரமணி மேம் தான்.
அவங்க இப்போ பேசுவாங்க. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைன் பண்ணேன். ஒரு ஒரு பசங்களும் வந்து அப்ப ஆரம்பிச்சாங்க. பட் எனக்கு பின்னாடி இருக்கிற தூணே இவங்க தான். சொன்னாங்க, மாத்தூர் வாங்க, டியூஷன்ல ஒரு கலக்கு கலக்குவாங்க.